குவைத்தில் உள்ள தொழிலாளர்களுக்கு இந்த வாரத்தில் ஒரு நாள் லீவ் வந்தாலே அது ஒரு ரொம்ப சிறப்பான கொண்டாட்டமாக இருக்கும். அது சொர்க்க பூமின்னே சொல்லலாம். அப்படியாப்பட்ட குவைத் சிட்டி மாலையில் இருக்கிறது தான் நம்ம டிவிஎஸ் ரெஸ்டாரண்ட்டு. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்தியர்களுக்கு எப்போதுமே பிடித்தமான ஸ்நாக்ஸ் வகைகளும் சரி, இனிப்பு வகைகளும் சரி, பானிபூரியாக இருக்கட்டும், பழச்சாறாக இருக்கட்டும், ஏன் நம்மளுக்கு எல்லாருக்கும் பிடித்தமான மசாலா டீயாக இருக்கட்டும், இங்கே ரொம்ப சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டிவிஎஸ் ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா வெளியில் காத்தோட்டமாக அமர்ந்து சாப்பிட்ற அளவுக்கு ஒரு வசதியும் வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளேயும் நிறைய இடங்களும் இருக்குது. நீங்கள் நண்பர்களோடையும் சரி, ஃபேமிலியோடையும் சரி, கலகலப்பாக ஜாலியாகவும் கொண்டாட்டமாக ஒரு உணவை அருந்திக்கிட்டு போகணுன்னாக்கா நம்ம டிவிஎஸ் ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் எப்போதுமே வரலாம். ஏன்னா இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்திய உணவு மட்டும் இல்லாமல் சைனீஸ் உணவும் இருக்குது. ஏன் அதோட அரபிக் ஃபுட்டும் இருக்குதுங்க. அந்த அரபிக் ஃபுட்டில் இப்போ எல்லாருக்கும் பிடித்தமான சிக்கன் ஷவர்மாவும் இங்கே இருக்குது. அந்த சிக்கன் ஷவர்மாவை உங்களுக்கு ரோல்லையும் சுற்றி கொடுக்குறாங்க, ப்ரெட்லையும் வச்சு கொடுக்குறாங்க. அதனால் இங்கே வந்து ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.